இன்றைக்கி நம்ம Annalakshmi Kitchen ஒரு சூப்பரான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். மேங்கோ ரைஸ், நல்லா Raw Mango Rice எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்ய போகிற மாங்காய் சாதத்துக்கு நான் வந்து மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தோல் கூட சீவிக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு. ஒரு சின்ன இஞ்சி துண்டு, காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், எவ்வளோ போடணுமோ போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போடுங்க, இல்லைன்னா கசந்துடும். அடுத்து வெந்தயம் கொஞ்சமாக போடுறேன். இது கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை கொஞ்சமாக போட்டுடலாம் இப்போ. அதுக்கப்புறம் சாதம் கிளறும் போது நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு நல்லெண்ணெயை விடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வந்து கிரவுண்ட் இருந்தால் கிரவுண்ட் போடுங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா வறுபடட்டும். இப்போ எல்லாம் நல்லா வறுபடுது. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள். தாளிப்புக்கு ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற மாங்காய் பேஸ்ட்டு இதில் போட்டுடலாம். இதை நல்லா கலட்டி விட்டுடலாம். உங்களுக்கு கலர் வந்து இந்த இந்த கலரே இருக்குன்னா நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். பாருங்கள், அதோட அந்த சலசலப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. நம்ம இந்த நேரத்தில் அடுப்பை நல்லா கம்மி பண்ணிவிட்டு ரைஸ் போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ பேக் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாம். நிறைய சாதம் போட்டுறாதீங்க, இது நல்லா அப்படியே நை லஞ்சுக்கு நல்லா ஊறிக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை மல்லித்தழையை போட்டுடலாம். சூப்பரான நல்ல டேங்கியான mango rice, raw mango rice try பண்ணி பாருங்கள். மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளே இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Annalakshmi Kitchen பார்க்க போகிறது சூப்பரான lunch box recipe தான். மேங்கோ ரைஸ், நல்லா டேங்கியான ரா மேங்கோ ரைஸ். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.